මේ දක්වා ලංකාවේ අධිකරණය ස්වාධීන සහ නිර්පාක්ෂික ආයතනයක් විදිහට පැවතිලා තියෙනවා.
அரசியலை கையில் எடுத்துக்கொண்ட ஒரு சில அரசியல் குழுக்கள் சுயாதீன நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏளனப்படுத்தி மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த முயல்கின்றனர்.
එතකොට ඒ ආයතනයෙන් ගත්ත ඒ ස්වාධීන තීරණය සම්බන්ධයෙන් මේ රටේ මේ වෙනකොට ගොඩක් අය අතර මත පළ වෙලා තියෙනවා අදූෂිත විදිහට, රටේ මිනිස්සු කුපිත කරන විදිහට, අසත්‍ය විදිහට.
நீதிபதியை பல்வேறு பெயர்களில் விமர்சித்துள்ளனர். நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை கூறியுள்ளனர்.
එතකොට ඒකට මුල් වෙලා තියෙන්නේ මේ දේශපාලනය කරේ බැඳගත්ත එක්තරා කොටසක් තමයි ඒකට මුල් වෙලා තියෙන්නේ.
இதனூடாக இந்த நாட்டு நீதிமன்ற கட்டமைப்புக்கு ஓரளவு சேதம் ஏற்பட்டுள்ளது.
මේක අධිකරණ පද්ධතිය තුළ මේ වෙනකොට විභාගයට ගන්න කාරණයක්.
මුදල් අවභාවිතාවක් සම්බන්ධව හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා අත්අඩංගුවට අරගෙන රක්ෂිත බන්ධනාගාරගත කරනවා.
முன்னாள் ஜனாதிபதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டது அது நீதிமன்றம் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் செயல்பாடாகும்.
ඒක අධිකරණ ක්‍රියාමාර්ගයක් සහ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ක්‍රියාමාර්ගයක්.
ஆனால் அந்த தீர்ப்புக்கு தலைவணங்காமல் அதனை அவமதிக்கும் வகையில் எதிர்க்கட்சியினரும் ஏனைய தரப்பினரும் கருத்து வெளியிடுகின்றனர்.
හැබැයි අධිකරණයෙන් දීපු තීන්දුවට හිස නමන්නේ නැතුව අපහාසාත්මකව කටයුතු කර විපක්ෂය සහ ඒ වගේම එතෙන්ට පැමිණලා හිටපු පාක්ෂිකයින් විසින් අධිකරණයට අපහාස කරනවා.
நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பிழை என்றால் உயர் நீதிமன்றத்துக்கு சென்று அதற்கான நிவாரணத்தை பெறும் வாய்ப்பு இருக்கையில் அரசியல் தரப்பு நாட்டின் சுயாதீன நீதிமன்றத்தின் மீது கை வைக்கிறார்கள் என்றால் அது பாரிய பிரச்சனையாகும்.
අධිකරණය දෙන තීන්දුවක් වැරදි නම් මොකක් හරි ප්‍රශ්නයක් තියෙනවා නම් ඉහළ අධිකරණයකට ගිහිල්ලා ඒක නිවැරදි කරගන්න පුළුවන් හැකියාව තීද්දී දේශපාලන අධිකාරිය රටේ ස්වාධීන අධිකරණයට අත තියනවා නම් ඒක මහා බරපතල කාරණාවක්.
அவர் குற்றம் இழைக்காதிருந்தால் நீதிமன்றத்தின் முன்பாக சென்று நியாயத்தை நிலைநாட்ட முடியும். ஆனால் சமூக வலைத்தளங்களில் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டால், ஊடக சந்திப்பை நடத்தி எதிர்க்கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் இதனை விமர்சனம் செய்தால் அப்படி செய்ய முடியாது.
අත්අඩංගුවට අරන් තියෙනවා නම් ඔහු වරදක් කරලා තියෙනවා නම් අධිකරණය ඉදිරියේ ඒක නිවැරදි කරගන්න පුළුවන්. හැබැයි අධිකරණයට අපහාස කරනවන සමාජ මාධ්‍ය ධාරාවල ආණ්ඩුව විවේචනය කරගත්තට අපිට ප්‍රශ්නයක් නෑ.
அரசாங்கத்தை விமர்சனம் செய்யலாம், நீதிமன்றத்தை விமர்சிக்க இடமளிக்க முடியாது.
ඕන දෙයක් කිව්වට කමක් නෑ. අධිකරණය ස්වාධීන අධිකරණය තියෙන්න ඕනේ, ඒක විවේචනය කරන්න බෑ.